காலையில் கார்டனை சுற்றும் போது பார்த்தீங்கன்னா இந்த பழம் பழம் அல்லங்க, காயாக தான் இருந்தது. இன்றைக்கி பழுக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு பளபளப்பு இல்லாத மாதிரி தான் இருந்தது. சரி நாளைக்கு பழுக்கும் அப்படின்னு நினச்சா ஈவினிங் திரும்ப ஒரு ரவுண்டு கார்டனை வந்து பார்க்குறேன். அப்படியே ரெண்டு பழம் அருமையாக பழுத்திருந்ததுங்க. அந்த கலரே நமக்கு காட்டி கொடுத்துரும். அப்படியே அந்த ஒயிட் சேடு சாண்டல் சேடு வருமா, அந்த க்ரீன் மாறி அந்த அப்படியே நல்லா ந கொஞ்சம் காலையில் அடுத்த நாள் எடுப்போம் பார்த்தோம்னா வெடிச்சிரும். வெடித்தா சூப்பராக தான் இருக்கும். அணில் வந்து வாசம் பிடிச்சி சாப்பிட்ரும். அதுக்கு முன்னே நம்ம கொத்திட்டு வந்துடணும், இல்லைன்னு வைங்களே. இன்றைக்கி இந்த ரெண்டு பழமும் அணிலுக்கு தான் கொடுத்துருப்பேன். அணில் எல்லா பழமும் சாப்பிட தாங்க செய்யுது. மாதுளையெல்லாம் நாங்கள் தொட்டு கூட பார்க்க முடியாது. இந்த சீத்தாப்பழம் மட்டும் நான் கொஞ்சம் முன்னையே எடுத்துடுறது. இது என்னதுன்னு தெரியுதுங்களா? வெத்தலை வள்ளி கொடிங்க. அந்த இலைகள் பாருங்களேன், வெத்தலை மாதிரியே இருக்கும். நல்லா அகல அகலமாக இருக்குது. ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவோம்ல, அதுதான். குட்டி குட்டி காய் வாங்கிட்டு வந்து நான் வச்சேன். அது வருமான்ற சந்தேகத்திலே இருந்தது. பார்த்தா சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. ரெண்டு மூணு இடத்துல வச்சு விட்ருக்கேங்க. ஒரு இடத்துல வைக்கல, ஒரு ரெண்டு மூணு இடத்துல மரத்துலேயும் அப்படியே கொடியை ஏற்றி விடுவோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். இதில் ஏர் பொட்டேட்டோ எடுத்து நம்மளும் சமைச்சு சாப்பிட்றணும்னு ஒரு ஐடியாவோடு தாங்க வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு காய் வர விட்டு காட்டுறேன்.